Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஆன்மீக தகவலை பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12 ராசிகளுக்குரிய முருகன் தலங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க, பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஆன்மீக தகவல்களை பார்த்துட்ருக்குறோம். உங்களுக்கு எந்த தகவலாவது தெரியணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றியும் வீடியோ போடுறேன், பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு மந்திரங்கள், ஒரு ஒரு கடவுளுக்குரிய மந்திரங்கள், எந்தெந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்ற தகவலும் நம்ம கொடுத்துருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அது எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 12 ராசிகளுக்குரிய முருகன் தலங்கள். முருகன் செவ்வாயோட அனுகிரகம் முழுமையாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம முருகப்பெருமானை தான் வழிபடணும். முருகனோட திதி வந்து பார்த்திங்க அப்படின்னா சஷ்டி திதி, நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். இந்த ரெண்டு இதுலேயும் நம்ம முருகரை நினச்சி வழிபட்டோம் அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை நினச்சி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா சகல விதமான சௌபாக்கியங்களையும் நமக்கு தர வல்லவர் தான் இந்த முருகப்பெருமானை. இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறது அந்த வகையில் முருகனோட தலங்கள். இந்த ராசிக்கு, அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கிற ராசிக்கு எந்தெந்த கோயில்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம எந்த ராசியோ அந்த ராசிக்குரிய முருகன் கோயிலுக்கு போகிறதுனால நமக்கு இன்னும் கூட சகல நன்மைகளும் சீக்கிரத்திலே உங்களுக்கு முருகனோட அருளும் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க தெரிஞ்சுக்கலாம். 12 ராசிகள். முதல் ராசியான மேஷ ராசிக்கு வந்து கொடைக்கானலில் இருக்கக்கூடிய தாண்டிக்குடி பாலமுருகன் கோயில். ரிஷப ராசிக்கு சுவாமிமலை முருகன் கோயில். மிதுன ராசிக்கு செவலூர் பூமிநாதர் கோயிலில் உள்ள முருகன், பொன் அமராவதி அருகில் இருக்குது இந்த கோயில். அடுத்தது கடக ராசிக்கு பழனி முருகன் கோயில். சிம்ம ராசிக்கு திருப்பரங்குன்றம் முருகன் கோயில். கன்னி ராசிக்கு திருச்செந்தூர் முருகன் கோயில். துலாம் ராசிக்கு வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமி முருகர் கோயில். விருச்சிக ராசிக்கு மணச்சநல்லூர் பூமிநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய முருகர். இந்த கோயில் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்குது. அடுத்தது தனுசு ராசிக்கு திருத்தணி முருகப்பெருமான். அடுத்தது மகர ராசிக்கு திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வயலூர் முருகர் கோயில். அடுத்தது கும்பராசிக்கு ஒரக்காட்டுப்பேட்டை குணம் தந்த நாதர் கோயிலில் இருக்கக்கூடிய முருகன். இந்த கோயில் வந்து செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்குது. இறுதியாக மீன ராசிக்கு திருவக்கரை வக்ர பத்ரகாளி கோயிலில் இருக்கக்கூடிய முருகன். இந்த கோயில் வந்து பாண்டிச்சேரிக்கு அருகில் இருக்குது.
இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் உண்டான முருகர் கோயிலை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் ராசி என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை மாதிரி ஆன்மீக தகவல்கள் வேறு ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நான் போடுறேன். அடுத்த பதிவில், இந்த பதிவில் நம்ம ராசிக்குரிய முருகர் கோயில் தான் பார்த்தோம். அடுத்த பதிவில் நட்சத்திரத்துக்குரிய வீடியோ பதிவை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் மற்றவங்களுக்கும் இந்த தகவலை சொல்லுங்கள். எந்த ராசிக்கு எந்த முருகர் கோயில் அப்படின்றத பார்த்து முருகரை வழிபட்டுட்டு வாங்க. முருகர் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் தரத்துக்காக காத்துட்ருக்காரு. வாழ்க வளமுடன்.